ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த அற்புதமான பதிவை ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் சிம்ம ராசியில கேதுவுடன் இணைந்து ஒரு மாதிரியான பலன்களை எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. உலக அளவுலேயும் கொஞ்சம் பிரச்சனை, நம்ம இந்தியாவிலையும் சில பிரச்சனைகள், ஏன் குடும்பத்திலையும் சில குழப்பங்கள், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் மங்கள காரகன், பூமி காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான் 29/7/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 47 நாட்கள் கன்னிராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த செவ்வாய் பகவான் மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அதே சமயம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு அதிபன். அந்த வகையில் 29/7/2025 முதல் 13/8/2025 வரைக்கும் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். 14/8/2025 முதல் 2/9/2025 வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 3/9/2025 முதல் 13/9/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரம், அவரோட சொந்த நட்சத்திரத்திலே டிராவல் பண்றார். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் கன்னி ராசியில இருக்கு. இந்த செவ்வாய் பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம். அடுத்தபடியே ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த ஹிருதயம் சம்பந்தப்பட்ட வியாதி இருக்கிற பாருங்க, அவங்கெல்லாம் இந்த ஸ்லோகம் சொல்ல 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 ஆரோக்கியம் அதிகமாகும், ஆயுள் அதிகமாகும். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். ஏன்னா நம்ம பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், கரெக்டாக பூமியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கணும், ஆயுள் அதிகமாகணும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கணும்னா நம்ம செவ்வாய் பகவானை வழிபாடு பண்ணணும்னு இந்த ஸ்லோகம் சொல்லி. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கன்னிராசியில இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த வகையில் இந்த கன்னிராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய புத பகவானின் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பேச்சு. உண்மையிலேயே உங்களுக்கு செவ்வாய் பகவான் அற்புதம். ஏன்? உங்க சூரிய பகவான் ராசிநாதன் இருக்காரே, அவருக்கு ஃப்ரெண்டு தான் இவர். உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதியாக அமைந்தது அதிர்ஷ்டம். ஏன்னா சுகங்கள் எவ்வளவு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை சுவாமி. 1 கோடி ரூபாய் பேங்க்ல இருக்கு, ஆனால் நீங்கள் சாப்பிட்றது அரை கிளாஸ் கஞ்சி. அப்புறம் அந்த கோடிக்கணக்கில் பணம் இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள். அப்போ இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதி, பாக்கியத்தை அனுபவிக்க வேண்டியவரும் இவர் தான், அதை கொடுக்குறாரு உங்களுக்கு. அப்போ 4, 9 கூடிய அதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தாலும் உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். ஏகப்பட்ட டென்ஷன். ஏன்னா கூடவே கேது.
ஏகப்பட்ட டென்ஷன், குழப்பம், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், எடுக்கிற காரியங்களில் எல்லாத்துலேயுமே ஒரு குழப்பம், ஒரு தெளிவற்ற ஒரு சூழ்நிலை, மனநிலையே சரியில்லை. இன்னைக்கு ஒன்று பேசுறீங்க, இன்னைக்கு சாயந்தரமே ஒன்று பேசுறீங்க, நாளைக்கு காலையில் ஒன்று பேசுறீங்க, உடனே ஒரு 10 நிமிஷத்தில் ஒன்று மாற்றி மாற்றி, ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியல. ஏன்னா கேது ஞானக்காரகன், அதுவும் ஜென்மராசியில் இது. அப்போ உணர்ச்சி அதிகமாகுது, முன்கோபம் அதிகமாகுது, எடுக்கிற காரியங்களில் ஒரு தெளிவற்ற சூழ்நிலை, அந்த மாதிரிலாம் அனுபவிச்சிட்டீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்பாடா, டென்ஷன் குறைஞ்சிதியா. இனிமேல் நீங்கள் எந்த அளவுக்கு உழைச்சிங்களோ அந்த அளவுக்கு தனவரவு கிடைக்கும். அதுமாதிரி வாக்குறுதிகள் ஏதாவது கொடுக்கணும்னா கண்டிப்பாக கொடுத்து நீங்கள் ஜெயிப்பீங்க. அதனாலே உங்களுக்கு இந்த சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இருக்கும். ஏன்னா இந்த சிம்மராசி என்பவர்கள் எப்பவுமே ஆளுமை நிறைந்தவர்கள், இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு செவ்வாய் பகவான் இப்போ உறுதுணையாக இருக்கார். அடுத்தபடியாக குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. ஸோ இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்களையும் சரி, ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலையை இப்போ கொடுப்பார், ஒரு தைரியத்தை கொடுப்பார். எடுக்கிற காரியங்களை புதுசாக வேலை தரவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை இடமாற்றம், வேற வேலைக்கு போகலாம் அப்படின்னு தாராளமாக நல்ல வேலை கிடைக்கும். சீருடை பணியாளர்கள், காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இதில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாராளமாக கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம். அந்த வகையில் 29/7/2025 முதல் 13/8/2025 இருக்கலாம் உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் டிராவல் பண்றார். இப்போ உத்தியோகத்தில் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அப்போ அந்த டென்ஷனை விலக்கிட்டு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா வருமானம் வரும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருந்தால் வெற்றி, எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக நடக்கும். 14/8/2025 முதல் 2/9/2025 இருக்கலாம் விரையாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ஹஸ்தம் நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் ஹஸ்தம் அப்படிங்கும் போதே உங்களுக்கு இந்த சந்திர பகவான் உங்களுக்கு விரையாதிபதி, ஒரு சில செலவுகளை வைப்பார். தனவரவு வந்தாலும் அப்படியே ஒரு செலவு, ஏதாவது ஒரு வகையில் செலவு. அந்த வகையில் உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். அதுமாதிரி எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா வாங்கிக்கலாம். சட்டு போட்டு நேரம் விரயம், நல்ல விரயமாக மாற்றிக்கோங்க. 3/9/2025 முதல் 13/9/2025 இருக்கலாம் 4/9 குடையாதிபதி செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு சொத்து சேர்க்கை அமையும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு லீஸுக்கு ஒரு வீட்டுக்கு போகணும், கண்டிப்பாக நடக்கும். இடமாற்றம், நாடு மாற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர்கள் இந்த நேரத்தில் ஆதரவாக இருப்பாங்க. தந்தையார், தந்தையார் வழி உறவினர்கள், பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் அற்புதமாக நடக்கும்.
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் அற்புதமாக நடக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில், ஒன்றும் உத்தியோகம் இல்லைன்னா தொழில் வியாபாரம், ஆன்மீகம், ஏதாவது ஒரு இதில் ஒரு பயணம், அந்த பயணம் மூலமாக ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னாலே கந்தசஷ்டி கவச்சம். ஏன்னா முருகன்னாலே, செவ்வாய்னாலே முருகன், முருகன்னாலே கந்தசஷ்டி கவச்சம். வேல் தான் டக்குன்னு வந்து நிற்கும். எப்போவுமே வேல் நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்க, சக்தி வேல் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்தி கிடச்சிரும், உங்களுக்கு ஒரு உயர்வு கிடச்சிரும். சாதாரண வேலுங்கிறத விட சக்தி வேல் சக்தி. அப்போ நீங்கள் நினைக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். கவச்சத்தை பிடிச்சிக்கோங்க, கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த 47 நாட்கள். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே 4, 9 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.